பாகிஸ்தானோட விமானப்படை அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்தியாவில் இருக்கிறவங்க சொல்லலை, பாகிஸ்தானை சேர்ந்த மிகவும் முக்கியமான மற்றும் மூத்த டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இவர் ஏன் இந்த அளவுக்கு கடுமையாக பாகிஸ்தான் விமானப்படையை இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்து விமர்சிக்கிறாரு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இப்போ வரைக்கும் பாகிஸ்தானோட விமானப்படை எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்தியாவை அவங்க எப்படி கம்பேர் பண்ணுறாங்க மற்றும் கம்பீட் பண்ணுறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை அவங்க பட்ஜெட்டில் மேட்ச் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்மளோட நாடு ரொம்ப பெருசு, நம்மளோட பொருளாதாரமும் ரொம்ப பெருசு. நம்ம அதிகப்படியான போர் விமானங்களை அதிக விலை கொடுத்து நிறைய நாடுகள் கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ண முடியும். ஆனால் பாகிஸ்தானுக்கு இருந்த ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா. உலகத்திலேயே அதிநவீன ரொம்ப அட்வான்ஸ்டான சொஃபிஸ்டிகேட்டட் போர் விமானங்களை உருவாக்கக்கூடிய அமெரிக்காவோட பார்ட்னர்ஷிப்ல இருந்து அவங்க கிட்ட இருந்து F-16 மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸை இம்போர்ட் பண்ணுறது தான் பாகிஸ்தானுக்கு இருந்த மிக மிக முக்கியமான அட்வான்டேஜ் இந்தியாவை கம்பேர் பண்ணுறப்ப. அமெரிக்கா மாதிரி பொருளாதாரத்திலையும் மற்றும் டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டிலையும் பெரிய நாடாக இருக்கிற ஒரு கண்ட்ரியோட அவங்க பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாங்கன்னா அவங்க காசு கொடுத்து ஃபைட்டர் ஜெட்டை வாங்கணும் கூட அவசியம் இல்லை. எய்டு மணியில் கூட அவங்களால ஃபைட்டர் ஜெட்ஸை இறக்குமதி பண்ண முடியும். ஆனால் அப்படியே நம்ம இந்தியாவை பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் நிறையா இருக்குது. ஆனால் அமெரிக்காவோட நம்ம நட்பாக போக முடியாது. அமெரிக்கன்ஸோட நம்ம டீல் வித் the டெவில்ன்ற மாதிரி போய் ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்க முடியாது. நமக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ்ன்றது லிமிட்டடாக இருந்துச்சு. அந்த டைமில் F-16 compare பண்ணுறப்ப ஒரு நல்ல போர் விமானமாக நம்ம இந்திய விமானப்படைக்குள்ளே கொண்டு வந்தது மிராஜ் 2000s. ஆனால் மிராஜ் 2000மே அந்தளவுக்கு F-16 அளவுக்கு அப்கிரேடபிலிட்டிலாம் கிடையாது. அது அந்த டைமில் ஒரு நல்ல கவுண்டராக இருந்துச்சே தவிர அதை தொடர்ந்து வந்த வருடங்களில் F-16 receive பண்ண அந்த அப்கிரேட் பேக்கேஜ் அளவுக்கு மிராஜுக்கு அப்கிரேட்ஸ் கிடைக்கல. ஸோ ரொம்ப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விமானப்படைகளை F-16 counter பண்ணுறதுக்கு நேருக்கு நேராக சண்டையிட்டு ஜெயிப்பதற்கு ஒரு நல்ல விமானம் அப்படின்னு சொல்லி கிடையாது. சுகாய் 230 MKIஸை கம்பேர் பண்ணுறப்ப F-16ஓட BVR capability அப்படின்றது அதிகம். மல்டி ரோல் அப்படின்னு எடுத்தோம்னா சுக்காயால் நிறைய ரேஞ்ச் இருக்குது, அதோட பெய்லோட் கெப்பாசிட்டி அதிகம், அதனால் மென்யூர் பண்ண முடியும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போனாலும் பிவிஆரில் பார்த்தோம் அப்படின்னா நேருக்கு நேராக ஒரு ஒரு போர் விமானமும் சண்டை போட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் F-16 தான் ஜெயிக்கும். ஏன்னா பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மற்றும் ஏன் சைடு வைண்டர்ஸ் மாதிரியான ஏவுகணைகள் F-16 கிட்ட இருக்குது. இதை இந்தியாவில் இருக்கிற விமானப்படை மூத்த அதிகாரிகளையே பப்ளிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. F-16ஸை பார்க்குறப்பெல்லாம் எங்களுக்கு கடுப்பாக இருக்கும், அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை அவங்க ரன்வேலேருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே பாம்பு போட்டு அழிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ட்ரீமாகவே இருந்துச்சுன்ற லெவலுக்கு இந்திய விமானப்படை அதிகாரிகளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்துச்சு. அதை ஆப்ரேஷன் சிந்தூரில் அவங்க பண்ணியும் காமிச்சாங்க. பண்ணி காமிச்சிட்டு எங்களோட பழைய ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து இப்போ போயிருச்சு அப்படின்னு பப்ளிக்காக சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தானோட விமானப்படை நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப சிறிய லெவலில் இருந்தாலும் கரெக்டான ஃபைட்டர் ஜெட் டெக்னாலஜியை பிற நாடுகள் கிட்ட இருந்து அவங்களால வாங்கக்கூடிய அந்த லிவரேஜ் டூல் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது ஆப்கானிஸ்தானுக்குள்ள அமெரிக்கா நுழையணும்னா பாகிஸ்தான் வேணும். அப்போ அந்த டூலை பயன்படுத்தி அவங்க இறக்குமதி பண்ணி ஒரு நல்ல ஃபைட்டிங் எட்ஜோடு இருந்தாங்க இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்குறப்ப. ஆனால் இந்தியாவில் 2014க்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது, அதுதான் மேக் இன் இந்தியா. இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே நிறையவே ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ளே இறக்குமதி பண்ணப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரஃபால்ஸை சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தேஜஸ் மார்க் 1A, Tejas mark 2 மாதிரியான போர் விமானங்களை நம்ம சொல்லலாம். இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே இந்திய விமானப்படையை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போச்சு. அந்த நெக்ஸ்ட் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான ஃபைட்டர் ஜெட்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பிற நாடுகளை நம்பி இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உள்நாட்டில் நம்மளே உருவாக்கிக்கலாம் நமக்கு தேவையான ஃபைட்டர் ஜெட்ஸை அப்படின்ற அந்த ஒரு புதிய லெவலுக்கு கொண்டு போகுது. ஸோ இதுதான் பாகிஸ்தானுக்கு வைக்கிற செக்மேட். பாகிஸ்தான் நம்ம கூட எப்படி காம்படிட் பண்ணுறாங்க? உயரிய தொழில்நுட்பங்களை நீங்கள் சோவியத் யூனியன் கிட்ட இருந்து தான் வாங்கி ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு உங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டின் காரணமாக. ஆனால் நாங்கள் எங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டை வச்சு அமெரிக்கா கிட்ட இருந்தே உயரிய தொழில்நுட்பங்கள் வாங்கி ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்ற அந்த ஒரு எட்ஜை வச்சு தான் நம்ம கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ அது அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. ஏன்னா நம்ம உலகத்தில் இருக்கிற மிக மிக உயரிய aerospace industries, for example Lockheed மார்டினாக இருக்கலாம், பேட்டன் விட்னியாக இருக்கலாம், GE ஏரோஸ்பேஸாக இருக்கலாம், சாஃப்ரானாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ரோல்ஸ் ராய்ஸ் இப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா டிஃபென்ஸ் ஜெயின்ஸ் கூடயும் டைரெக்டாக போய் கான்ட்ராக்டை போட்டு நீங்கள் இந்தியாவில் வந்து உங்களோட என்ஜின்ஸையும் காம்பனன்ட்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ணுங்கள் 100% டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரில் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிளானில் இறங்கியிருக்கோம். ஸோ இதன் மூலமாக டெக்னாலஜியை நம்ம யாருக்கிட்ட இருந்து வாங்க வேணாம், நம்மளே அந்த டெக்னாலஜியை உள்நாட்டில் உருவாக்க முடியும். ஸோ இதுதான் இப்போ பாகிஸ்தானுக்கு பிரச்சனையாக வந்திருக்கு. இது எப்படி ப்ராக்டிக்கலாக அவங்க சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற ஒரே ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் அப்படின்னா அது JF-17 Thunder. இந்த JF-17 தண்டரில் இருக்கிற என்ஜின் கூட ரஷ்யன் என்ஜினாக தான் இருக்குது. அந்த என்ஜின் வந்து பாகிஸ்தானில் உள்நாட்டில் உருவாக்குனதெல்லாம் கிடையாது. அது இன்ஃபேக்ட் பார்ட்னர் கண்ட்ரிஸோட என்ஜின் கூட இல்லை, டேரெக்டாக ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து அந்த என்ஜின் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க JF-17 Block 3க்கு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபைட்டர் ஜெட் மட்டும் இல்லாமல் அந்த ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கக்கூடிய மிசைல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட anti ship missile, air to air ஏவுகணைகளான PL-15 மாதிரியான மிசைல்ஸ், இது எல்லாமே சைனீஸ் சிஸ்டம்ஸாக இருக்குது. ஏர்கிராஃப்டில் பாதி அவங்களோடது, பாதி சீனர்களோடது உருவாக்குனதுல ஏர்ஃப்ரேமில். அது போக என்ஜின் முழுசாக ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து வருது, அப்புறம் வெப்பன்ஸ் வந்து சீனா கிட்ட இருந்து வருது. அப்படின்றப்ப பாகிஸ்தானோட ஈடுபாடு இந்த இடத்துல என்ன? நம்ம ரஃபேல்ன்ற ஒரு பிரெஞ்சு தயாரிப்பு போர் விமானத்தை வாங்கிட்டு அந்த போர் விமானத்தோட சோர்ஸ் கோடை எங்ககிட்ட கொடுத்துரு, ஆயுதங்கள்லாம் நீங்கள் ஒன்றும் சப்ளை பண்ண வேணாம், நாங்களே அதுக்கு தேவையான எல்லா மிசைல்ஸை இன்டெகிரேட் பண்ணுறோம்னு சொல்கிறோம். அதாவது ஒரு ஃபினிஷ்டு, கம்ப்ளீட்லி ஃபினிஷ்டான ஒரு ப்ராடக்ட்டுக்கே நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானியர்கள் எங்கள் சொந்த ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் உருவானது தான் JF-17 சொல்லிக்கிறாங்க. ஆனால் அந்த என்ஜின் அவங்க உருவாக்கலை, அந்த ஏர் ஃப்ரேம் அவங்க உருவாக்கலை, பார்ட்னர்ஷிப்பில் தான் உருவாக்குனாங்க. அதில் இருக்கிற எல்லா வெப்பன்ஸும், எல்லா ஏர்டிஆர் ஏவுகணைகள், பாம்ஸு, ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ்னு சொல்லி எல்லாமே சீனால இருந்து தான் இம்போர்ட் ஆகுது. அப்படின்றப்ப பாகிஸ்தானி இண்டஸ்ட்ரியல் பேஸ் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ணலை, கிட்டத்தட்ட ஜீரோ தான் அவங்களோட கோஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதை இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இந்தியாவோட தேஜஸ் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம். இப்போது பாகிஸ்தான் வந்து ரஷ்யன் என்ஜின்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இம்போர்ட் பண்ணி JF-17 பொருத்த போகிறாங்க. அதான் மேட்ரு. அவங்க டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக பாகிஸ்தான்லலாம் அதை உருவாக்கலை. ஆனால் we Indians நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தேஜஸ் Mark 1A ப்ரோக்ராமோட ஏர் ஃப்ரேம் எல்லாத்தையுமே நம்ம உள்நாட்டில் தான் உருவாக்கலாம். அதோட ஃப்ளை பை வயர் சிஸ்டம், அதில் பொருத்தக்கூடிய Astra Mark 1, Mark 2, Mark 3, BrahMos மாதிரியான மிசைல்ஸ், ருத்ரம் மாதிரியான மிசைல் சீரியஸ் எல்லாமே உள்நாட்டில் தான் உருவாக்கியிருக்கோம். அதோட என்ஜினை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வாங்கி பொருத்துறோம். ஆனால் அதுவுமே நம்ம இந்தியாவில் உருவாக்குறதுக்காண்டி வச்சிருந்த காவேரி என்ஜினை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்ற காரணத்தினால தான் GE F404 என்ஜின்ஸுக்கு போகிறோம். பட் என்னதான் GE F404 என்ஜின்ஸுக்கு போனாலும் காவேரி இன்ன வரைக்குமே நம்ம கிட்ட கையில் இருக்கக்கூடிய ஒரு என்ஜின், அது ஒரு வேளை ஹிட் அடிச்சிச்சு, அதோட ஆஃப்டர் பர்னர் மாடியூல் நமக்கு தேவையான த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு GEயோட F404 engines தேவையே இல்லை. என்ஜின் மட்டும்தான் நமக்கு இருக்கிற பிரச்சனை. இது தேஜஸ் Mark 1A ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும். Mark 2ல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ஜினை நம்ம விலை கொடுத்து மட்டும் அப்படியே கம்ப்ளீட் ப்ராடக்டாக வாங்கலை. அந்த F414 என்ஜின்ஸை இந்தியாவில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரோட சர்டன் எக்ஸ்டென்ட்டுக்கு தான் TOT கிடச்சிருக்கு, கம்ப்ளீட் எக்ஸ்டென்ட்டுக்கு கிடைக்கல. ஸ்டில் ஒரு என்ஜினை நம்ம அப்படியே வாங்கி பொருத்துறதுக்கும் அதோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை புரிஞ்சுக்கிட்டு உள்நாட்டில் அதை மேக்ஸிமம் உருவாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஜெனரல் எலக்ட்ரிக்கை அந்த குறிப்பிட்ட என்ஜின்ஸோட மட்டுமே நம்ம ஒப்பந்தம் போடலை. இந்த சுக்காய் Su-30 போர் விமானம் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 2008 நம்ம போட்ட டீல். அந்த டீல் படியே AL-31F engines, இந்த சுக்காயில் பொறுத்துற என்ஜின்ஸில் 60% நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 60% of the fighter jet engine. இது எதையுமே பாகிஸ்தான் பண்ணலை. சரி, அவங்களோட ஃபியூச்சர் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் என்ன இந்த JF-17 தாண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. அவங்க இதுக்கப்புறமும் சீனா கிட்ட இருந்து ஃபைட்டர் ஜெட் ஃப்ளை பை கண்டிஷனில் தான் வாங்க போகிறாங்க. அது J-10C இருக்கலாம், இல்லை J-35 இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். சைனீஸை பற்றி சொல்லணும்னா சிம்பிளாக நம்ம ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம்.
சைனீஸ் கிட்ட நீங்கள் 50 ரூபாய்க்கு விளக்கமாறு கேட்டிங்கனாலும் 50 ரூபாய்க்கு விளக்கமாறு கொடுப்பாங்க. 5 ரூபாய்க்கு கேட்டிங்கனாலும் அதை 5 ரூபாய்க்கு எவ்வளோ மட்டமாக பண்ண முடியுமோ அப்படி பண்ணி கொடுப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியில் அவங்களால ப்ராடக்டை சப்ளை பண்ண முடியும். இதனால தான் சீனாவிலேருந்து வாங்கப்பட்ட டீசல் லோக்கோமோட்டிவ்ஸ் பாகிஸ்தானி ரயில்வேஸால் இயக்க முடியலை. பாகிஸ்தானி ரயில்வேஸோட ஊழலின் காரணமாக எவ்வளோ காசு அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சீனர்கள் கிட்ட கேட்டப்ப அவங்க அவங்களோட ப்ராடக்டை காம்ப்ரமைஸ் பண்ணி, நீங்கள் இவ்வளோ காசு எனக்கு கொடுத்தா போதும், நான் ஒரு மட்டமான ப்ராடக்டை தள்ளுறேன், நீங்கள் மிச்ச காசை அடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி என்ஜின்ஸை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஒரு சைனீஸ் லோக்கோமோட்டிவ் கூட அங்கே வேலை செய்யலை, எல்லாம் அங்கே சும்மா கிடக்கு. இதே இந்த அமெரிக்கன்ஸ் கிட்ட போய் அவங்க லோக்கோமோட்டிவ்ஸ் வாங்குறாங்கன்னா அமெரிக்கன்ஸ் ப்ரைஸில் காம்ப்ரமைஸுக்கு வருவாங்க, ஆனால் அவங்க ப்ராடக்ட்லேருந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் எல்லா மேனுஃபேக்சருமே ப்ராடக்டோட குவாலிட்டியில் கை வைக்க மாட்டாங்க, ப்ராஃபிட்டில் தான் கை வைப்பாங்க. நம்ம ஏதாவது டிஸ்கவுண்ட் கேட்குறோம் அப்படின்னா. பட் சைனீஸ் அப்படி கிடையாது, அவங்களோட ஃபிலாசபியே வேறு. நீ எவ்வளோ காசு என்கிட்ட கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த ப்ராடக்டை செஞ்சு தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் இங்கே இருக்க கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். ஸோ சைனீஸோட ப்ராடக்ட்ஸ் வந்து ரயில்வே லோக்கோமோட்டிவ்ஸ் வந்து வேலை செய்யலை அப்படின்றப்ப இது மிலிட்டரிக்குமே பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், சைனீஸால் சப்ளை பண்ணப்பட்ட ஏர்லி வார்னிங் ஏர்போர்ன் சிஸ்டம்ஸ் அது எதுவுமே வேலை செய்யலை. பாகிஸ்தான் திருப்பி கொடுத்துருக்காங்க சைனாவுக்கு. ஸோ பாகிஸ்தானியர்கள் இந்த இடத்துல முழுசாக அவங்க எந்த காசும் அடிக்காமல், அதாவது பாகிஸ்தானி மிலிட்டரி எந்த காசும் அடிக்காமல் பாகிஸ்தானி மக்கள் கஷ்டப்பட்டு வரி கட்டின அந்த பணத்தை அப்படியே சீனர்கள்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான ஃபைட்டர் ஜெட்ஸ் பாகிஸ்தானியர்களுக்கு கிடைக்கும். அப்படி கொடுக்கலனா ஃபைட்டர் ஜெட்ஸ் முழுசாக பாகிஸ்தானுக்கு வந்து சேராது. பட் நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்கிறேனே, லண்டனில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஸ்ட்ரீட்டாக இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற 80-90% வீடு வந்து பாகிஸ்தானி மிலிட்டரி பர்சனல்ஸோடது தான், எக்ஸ் ஆர்மி அஃபீஷியல்ஸோடது தான். ஆர்மியில் வந்து ஊழல் ஊறி போயிருக்கு அப்படின்றப்ப இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக சீனாட்டை நெகோசியேட் பண்ணி தரமான ப்ராடக்டை சீனர்கள்கிட்டேருந்து வாங்க முடியுமா? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதையும் தான் அந்த பாகிஸ்தானி அனாலிசிஸ் சொல்லியிருக்காரு. அப்போது உங்களுக்கு இருக்கிற JF-17 உருப்படியாக இல்லை, ஃப்யூச்சரில் எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமும் இல்லை, நீங்கள் வாங்குகிற ஃபைட்டர் ஜெட்டும் சீனா கிட்டேருந்து வாங்குறீங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் காசை கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா சீனா ப்ராடக்டோட குவாலிட்டியில் கம்மி பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்ப இந்தியா மாதிரியான ஒரு நாட்டோட நீங்கள் எப்படி ஃப்யூச்சரில் சண்டைக்கு போவீங்க? ஏன்னா இந்தியா கிட்ட இப்போது 1 இல்லை 2 இல்லை 4 ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் இருக்குது. Tejas Mark 1A, Tejas Mark 2, TEDBF, AMCA, 4 fighter jet program இருக்குது. 4.5 ஜென்ரேஷனில் ஆரம்பித்து 5.5 ஜென்ரேஷன் வரைக்கும் இது எல்லாத்தையுமே சைமல்டேனியஸாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ஜின் டெவலப்மெண்ட்டை உள்ளே கொண்டு வராங்க, சாஃப்ரானோட டீலை போட்டிருக்காங்க, அதில் 6th generation என்ஜின்ஸை உருவாக்க போகிறாங்க. இப்படி எல்லாமே அவங்க இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. வெளிநாட்டிலேருந்து வாங்குற ஒரு ஃபைட்டர் ஜெட்டுக்கு நம்மளோட சொந்த மிசைல்ஸை போட்டுக்கலாம், அவங்களாம் எதுவும் மிசைல் தர வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு நம்ம நெகோஷியேட் பண்ணிகிட்டு இருக்கிற தருணத்தில் பாகிஸ்தானியர்கள் ஃபுல் காம்பனண்ட்டை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி இந்தியாவோட கம்பீட் பண்ண முடியாது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்குமே கடந்த ஒரு 10-20 வருஷம் வரைக்குமே பாகிஸ்தான் கிட்ட கம்மியான போர் விமானங்கள் இருந்தாலும் டாக்டிஸ், ப்ராக்டிஸ் இது ரெண்டுத்தையுமே வச்சு இந்தியாவை கவுண்டர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நம்பிக்கையுமே உடஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம எட்ட முடியாத உயரத்துக்கு போயிட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. பாகிஸ்தானால் எத்தனை போர் விமானங்கள் தான் பாகிஸ்தானால் வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? இந்தியாவோட பட்ஜெட்டை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட பட்ஜெட்டை அவங்களால மேட்ச் பண்ணவே முடியாது. மறந்துட வேண்டியது தான். அவங்க எவ்வளோ பிச்சை எடுத்தாலும் ஒரு அளவுக்கு தான் பணம் கிடைக்கும் அவங்களுக்கு, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. So this is the end of Pakistani air force. கொஞ்ச நஞ்ச பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸுக்கு இருந்த மரியாதையும் அடுத்து வரும் 5-6 வருடங்களில் மொத்தமாக போய்விடும். இதை நினச்சி தான் பயந்து பாகிஸ்தானில் இருக்கிறவங்களாம் பதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.